வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புகளுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 25 காலி இடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு படித்தவர்கள், முக்கியமாக தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. டிகிரி முடித்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். எந்தவித கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை, தேர்வு எழுத வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியே இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே வந்து பணியமர்த்த போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்து எங்கே பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான அட்ரஸ் என்ன, கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது துறை பார்த்திங்கன்னா மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 30/9/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்னென்ன வேலைன்னு பார்ப்போம். முதலாவதாக வந்து ஆயுஷ் மருத்துவ அலுவலர், அதாவது யுனானி மருத்துவ பிரிவில் ஆயுஷ் மருத்துவ அலுவலர் வேலை வந்து ஒரு காலிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து 34,000 ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் BUMS degree முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வந்து பார்த்திங்கன்னா 59 வயதுக்குள்ளே இருக்கணும். இந்த வேலைக்கு வந்து எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னா ஆரம்ப சுகாதார நிலையம் பரமன்குறிச்சி, இந்த சுகாதார நிலையத்தில் போஸ்டிங் போடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர் ஹோமியோபதி மருத்துவ பிரிவில் வந்து ஒரு காலிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாதம் 34,000 ரூபாய். இந்த வேலைக்கு வந்து BHMS degree வந்து முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வந்து 59 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் பசுவந்தனையில் வந்து போஸ்டிங் போட போகிறாங்க. அடுத்தது வந்து மருத்துவ அலுவலர் ஹோமியோபதி மருத்துவ பிரிவு, இந்த வேலைக்கு ஒரு காலிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. BHMS degree முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 59. இந்த வேலைக்கு மாதம் வந்து 34,000 ரூபாய் சம்பளம். போஸ்டிங் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் செபத்தையாபுரம், இங்கே வந்து போஸ்டிங் போடுவாங்க.
அடுத்தது நான்காவதாக வந்து நுண்கதிர்வீச்சாளர், அதாவது சீமாங் பிரிவில் வந்து நுண்கதிர்வீச்சாளர் வேலைக்கு வந்து மொத்தம் வந்து 4 காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் 10,000 ரூபாய். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா HSC, அதாவது +2 வந்து படித்தவர்கள், சர்டிஃபிகேட் வந்து ரேடியாலஜிக்கல் அசிஸ்டன்ட் சர்டிஃபிகேட் வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் SC STக்கு வந்து 37 வயதுக்குள்ளே, BC MBC DNC இவங்க வந்து 34 வயதுக்குள்ளே இருக்கணும். OC பொது பிரிவினர் வந்து 32 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து பல்நோக்கு பணியாளர் சித்த மருத்துவ பிரிவு, பல்நோக்கு மல்டிபர்பஸ் ஹெல்ப்பர். இந்த நுண்கதிர் வீச்சாளர் வந்து எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா அரசு மருத்துவமனைகளில் வந்து எங்கெங்கன்னா சாத்தான்குளத்தில் 1, எட்டயபுரத்தில் 1, அங்கே GHல ஒட்டப்பிடாரத்தில் 1, அடுத்தது காளான் குடியிருப்பில் 1, மொத்தம் 4 வந்து தனித்தனியாக வந்து அரசு மருத்துவமனையில் போஸ்டிங் போடுவாங்க. அடுத்து ஐந்தாவதாக வந்து பல்நோக்கு பணியாளர் சித்த மருத்துவ பிரிவில் இந்த வேலைக்கு வந்து 7 காலி இடங்கள் அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் மொத்தம் இந்த பல்நோக்கு பணியாளர் அனைத்துக்குமே வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து 18 வயது முதல் அதிகபட்சமாக 40 வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பல்நோக்கு பணியாளர் சித்த மருத்துவ பிரிவில் வந்து எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா PHC, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் சிவகலையில் 1, உடையார் குளத்தில் 1, முள்ளக்காடில் 1, புதூரில் 1, வேம்பாரில் 1, புதியம்புத்தூர் அங்கே 1, வில்லிச்சேரி, இந்த 7 இடங்களில் போஸ்டிங் போட போகிறதா வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா நாளொன்றுக்கு தினக்கூலி அடிப்படையில் டெய்லி 300 ரூபா வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்தது ஆறாவதாக வந்து பல்நோக்கு பணியாளர் தான். அது வந்து ஆயுர்வேத மருத்துவ பிரிவில், இது சித்த மருத்துவ பிரிவு, இது வந்து ஆயுர்வேத மருத்துவ பிரிவில் 2 காலியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி அதே தான், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும். வயது வந்து அதே தான், குறைஞ்சபட்சம் 18, அதிகபட்சமாக 40 வயதுக்குள்ளே இருக்கணும். எங்கே போஸ்டிங் போடுறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து சாலைப்புதூரில் ஒரு காலியிடமும், பேரிலோவன்பட்டியில் ஒரு காலியிடம் வந்து ஃபில்லப் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பல்நோக்கு பணியாளர் தான் ஹோமியோபதியில் மொத்தம் வந்து சித்தம், ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, யோகா மொத்தம் வந்து 5 இருக்குது. 6 விதமான பணிகள் வந்து பல்நோக்கு பணியாளருக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஹோமியோபதி மருத்துவ பிரிவில் வந்து 2 காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். வயது வரம்பு அதே தான். நாளொன்றுக்கு எல்லா வேலைக்குமே வந்து இந்த பல்நோக்கு பணியாளருக்கு மட்டும் நாளொன்றுக்கு தினக்கூலி அடிப்படையில் 300 ரூபாய் தருவாங்க. அடுத்தது பல்நோக்கு பணியாளர் யுனானி மருத்துவ பிரிவில் வந்து ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோமியோபதியில் வந்து எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்கன்னு சொல்ல, அது வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் பண்டாரவிளை, அடுத்தது செபத்தையாபுரம், இந்த இரண்டு இடங்களில் ஒவ்வொன்றும் போஸ்டிங் போட போகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு பணியாளர் யுனானி மருத்துவ பிரிவில் வந்து ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் 300 ரூபா நாள் ஒன்றுக்கு. தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்சமாக 40 வயதுக்குள் இருக்கணும். எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் பரமன்குறிச்சி, இந்த ஒரு காலியிடம் வந்து போடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு பணியாளர் யோகா மருத்துவ பிரிவில் வந்து 3 காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு நாளொன்றுக்கு 300 ரூபா தருவாங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச வயது வந்து 18 முதல் அதிகபட்சமாக 40 வயதுக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் பரமன்குறிச்சியில் 1, பிச்சி விலையில் 1, அடுத்தது அரசு மருத்துவமனையில் 1, அடுத்தது அரசு மருத்துவமனை திருச்செந்தூரில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் ஒரு காலியிடம். மொத்தம் வந்து 3 காலியிடம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஎன்எம் யூஹெச்என் இந்த வேலைக்கு வந்து 2 காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் அதாவது auxiliary nurse midwife multi purpose health worker female பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். குவாலிஃபிகேஷன் வந்து ப்ரியர் டு 15/11/2012 வந்து இருக்கணும். அதாவது எஸ்எஸ்எல்சி வித்து 18 மாதம் இந்த ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் கோர்ஸ் வந்து படித்தவர்கள் அல்லது ஹெல்த் ஒர்க்கர் ஃபீமேல் கோர்ஸ் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 37 வயதுக்குள்ள, அடுத்து பிசி எம்பிசி டிஎன்சி அவங்க வந்து 34 வயதுக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். பொது பிரிவினர் வந்து ஓசி 32 வயதுக்குள்ளே இருக்கவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி for those who have acquired auxiliary nurse midwife multipurpose health worker female qualification வந்து ஆஃப்டர் 15/11. இது வந்து முன்னாடி சொன்னது வந்து எஸ்எஸ்எல்சி வித் 18 மாதம், இது வந்து +2, அதாவது 10th, இது வந்து +2 வித்து 2 வருடம் வந்து இந்த கோர்ஸ் வந்து முடித்தவர்கள், அதாவது auxiliary nurse midwife multipurpose health worker female இந்த கோர்ஸ் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதோட சர்டிஃபிகேட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். Issued by Tamil Nadu nurses and midwives council வந்து ரெஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Multipurpose physical fitness for camp life, camp வந்து அடிக்கடி நடத்துவாங்க. அந்த கேம்புக்கு வந்து நீங்கள் ஃபிட்னஸாக இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காவலர் செக்யூரிட்டி வேலைக்கு வந்து ஒரு காலிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஎன்எம் வந்து எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னு சொல்லல. ஏஎன்எம் வந்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மொத்தம் 2 இடங்களில் வந்து, அதாவது ஊரணி தெருவில் ஒன்றும், ஸ்ரீராம் நகரில் ஒன்றும் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவலர் வேலைக்கு வந்து ஒரு காலியிடம் எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கோவில்பட்டியில் வந்து இந்த ஒரு காலியிடம் வந்து செக்யூரிட்டி வேலைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் மட்டும் போதும். குறைந்தபட்ச வயது 18 முதல் அதிகபட்சமாக 40 வயதிற்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து 8500 ரூபாய் இந்த வேலைக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தூத்துக்குடி மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து 30/9/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளே கல்வி தகுதி மற்றும் இதர சான்றிதழ் நகல்கள் சுய ஒப்பமிட்டு, அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் கண்டிப்பாக பண்ணணும். எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் நீங்களே வந்து சைன் பண்ணி அனுப்பணும். எங்கே அனுப்பணும் அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாப்பிள்ளை பூரணி, ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், தூத்துக்குடி 2. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் தபால் மூலமாக அல்லது நேரில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் மட்டும்தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். குறிப்பாக வந்து ஒரு பதவிக்கு ஒரு அப்ளிகேஷன் தனித்தனியாக அனுப்பணும். ஒரே அப்ளிகேஷனில் 2-3 பதவி போட்டு அனுப்புனீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. அதாவது அவங்களே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஏஎன்எம் யூஹெச்என் இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நேமு, ஃபாதர் நேமு, பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், மேலா ஃபீமேலா, டேட் ஆஃப் பர்த்து வித் ப்ரூஃபோட சர்டிஃபிகேட், +2 சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஏஜு, கம்யூனிட்டி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அடுத்தது ஆதார் நம்பர், ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனா, டெஸ்டிடியூட் விடோவா, எக்ஸ் சர்வீஸ் மென்னா, அதில் ஏதாவது இருந்தால் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கணும். அதாவது கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம். பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, ப்ரெசென்ட் அட்ரஸ்ஸு, அதாவது தற்போதைய முகவரி, நிரந்தர முகவரி, எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இணைச்சு நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைச்சு அனுப்பணும். ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி வேலைக்கு இது அதே டீட்டெயில்ஸ் தான் கேட்குறாங்க. அடுத்தது வந்து மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர், இந்த வேலைக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் ஹோமியோபதி, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் யுனானி, இதுக்கு தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் அவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் இதை டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி அனுப்பிச்சா மட்டும் போதும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வேலைவாய்ப்புகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.